தடையுறாப் பிரம்மன் விண்டுருத்திரன் மாயேச்சுரன் சதாசிவன் விந்து நடையுறா பிரம்மம் உயர் பராசக்தி நவில் பரசிவம் எனும் இவர்கள் இடையுறா திருச்சிற்றம்பலத்தாடும் இடதுகால் கடைவிரல் நகத்தின் கடையுறு துகள் என்று அறிந்தனன் அதன்மேற்கண்டனன் திருவடி நிலையே. தேனே அமுதே சிற்சபையில் சிவமே தவமே செய்கின்றோர் ஊனே புகுந்த ஒளியே மெய் உணர்வே என்றன் உயிர்க்குயிராம் வானே என்னை தானாக்குவானே கோனே எல்லாம் வல்லானே. ஐயா அம்மா என் அப்பா யான் உன் அடைக்கலமே. வெப்பார் உள்ள கலக்கமெலாம் இற்றைப் பொழுதே விலக்கி ஒழித்து இப்பாரிடை என் கருத்தின் வண்ணமெல்லாம் விரைவின் ஈந்தருள்க. ஒப்பால் உரைத்ததன்று உண்மை உரைத்தேன் கருணை உடையானே. அப்பா அரசே இனிச் சிறிதும் ஆற்றமாட்டேன் கண்டாயே. மாயையார் கலங்கி வருந்திய போதும் வள்ளல் உந்தன்னையே மதித்து உன் சாயையா பிறரை பார்த்ததே அல்லால் தலைவ வேறெண்ணியதுண்டோ? தூய பொற்பாதம் அறிய நான் அறியேன் துயரு இனிச் சிறிதும் இங்காற்றேன். நாயகா எனது மயக்கலாம் தவிர்த்தேன் நன்றருள் புரிவது உன் கடனே. கட்டமும் கழன்றேன் கவலை விட்டொழித்தேன் கலக்கமும் தீர்ந்தனன் பிறவி சட்டமும் கிழித்தேன் தூக்கமும் துறந்தேன் சாவையும் நோவையும் தவிர்ந்தேன் சிட்டமும் அடைந்தேன் சிற்சபை உடையான் செல்வமைப் பிள்ளை என்று ஒரு பேர் பட்டமும் தரித்தேன்.